Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணி வந்து ரொம்ப பட்டு ஸ்பீடாக நடந்துன்னு இருக்குது. இந்த பக்கம் ஜெயிலில் செகண்ட் பார்ட்டான ஷூட்டிங் ஒரு பக்கம் ஸ்பீடாக நடந்துருக்கு. இந்த நிலையில் அந்த படத்தை வந்து பார்த்த அந்த சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ டெய்லி என்ன அப்டேட் வருது, டெய்லி என்ன அவங்க ஒர்க் பண்ணுறாங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம் அப்படின்றது சன் பிக்சர்ஸ் ஓரளவுக்கு தெரியும். ஸோ அங்கே இருக்கிறவங்ககிட்ட அந்த டீம்மேட்ஸ் கிட்ட கேட்கும் போது பட்டம் பயங்கரமாக வந்துனுங்க சார். ஸோ எடிட்டிங்கில் பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க அந்த இன்டர்னலில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சர்க்கியூட்டில் வந்து அவங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கசிய ஆரம்பிச்சிருக்கு. அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம். ரஜினி சார் ஒரு லுக்கை பற்றிலாம் போன வீடியோவில் பேசியிருந்தோம், அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ அடுத்தது இந்த படத்தோடைய அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி முடிக்க முடிக்க பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பார்ட் வைஸாக செக்மெண்ட்டாக வந்து பிரித்து பிரித்து பிஜிஎம் பணிகளுக்காக வந்து அனிருத் அவர்கள்ட்ட வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்துக்காக பிஜிஎம்க்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டார். ஒரு பக்கம் ஒவ்வொரு செக்மெண்ட்டாக வர வர அவருடைய அந்த மியூசிக் கம்போசிங், அதாவது ரீ ரெக்கார்டிங் சொல்லுங்க, அந்த வேலைகளை நம்ம அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இறங்கிட்டாரு சம்பவம் பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அனிருத் அவர்கள் விளையாட போறார் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரஜினி சார் படம்னாலே அவர் தனியாக வந்து அவரு தான் ரஜினி சார் படத்துக்குன்னு தனி கீபோர்டு வச்சு ஏதாவது வாசிக்கிறாரா அப்படின்ற அளவுக்கு தான் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கு அவரோட படம்லாம். இதில் லோகேஷ் கனகராஜ் வரும்போது ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். இன்ஃபேக்ட் அந்த கூலி படத்தோட கதையை வந்து ரஜினி சார் கிட்ட சொல்லணும்னு சொன்னதே வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து அனிருத் அவர்கள் தான். இது வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு பேட்டியில் தெளிவாக சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக இருக்கும்போது அவரோட படத்துக்கு இவர் எப்படி போட்டிருக்காரு நம்மளாம் பார்த்துருக்கோம். ஸோ பிஜிஎம்லாம் பாட்டே கலப்பார். ஸோ ரஜினி சார் ஒரு பக்கம், லோகேஷ் கனகராஜ் ஒரு படம். அப்போ அனிருத் அவர்களுடைய அந்த அந்த டெரிவேஷன், அந்த மியூசிக் எப்படி இருக்க போகுது, அந்த அவுட்புட் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போவே ரொம்ப ஈகராக எதிர்பார்த்து காத்திருக்கோம். அந்த படத்தோடைய அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறமேட்டா ரஜினி சார் பிறந்தநாளுக்கு வந்த அந்த பாடலாக இருக்கட்டும், எல்லாமே பட்டையை கிளப்பியிருந்தது. இந்த நிலையில் தான் அவரோட பிஜிஎம்காகவே எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.